Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேசத்தினால் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிறார் வேலன் சுவாமிகள். தையிட்டில் போராட்டம் தொடரும் எனவும் கருத்து. ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. ஏலமிடப்படவுள்ள கதிர்காம தங்கம் இலங்கையை கட்டியெழுப்பும் நிதிக்கு பங்களிப்பு வழங்கும் நோக்கில் நடவடிக்கை. உதவிக்கு மதிப்பளியுங்கள், அண்டை நாடுகளுக்கு ஜெய்சங்கர் வேண்டுகோள். வெனிசுலா மீது அமெரிக்கா போர், தலைநகர் உட்பட்ட பகுதிகளில் குண்டுவீச்சு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஆட்சி மாறினாலும் தமிழர் தாயகத்தின் மீது திணிக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழர்கள் தங்களின் சொந்த நிலங்களை மீட்பதற்காகவே தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாகவும், மாறாக பௌத்த மதத்திற்கு எதிரான செயற்பாடாக இதனை கருத வேண்டாம் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மறைந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா அவருடைய பெயரிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த இடங்களில் இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றிலும் கூட தீர்ப்பளிக்கப்பட்டது, விடுவிக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் இதுவரை காணிகள் விடுவிக்கப்படாமல் வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுதே இந்த இடத்தில் விகாரையை உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே மறைவாக கட்டியிருக்கிறார். ஆகவே இவற்றுக்கு எதிரான தொடர் போராட்டங்களும் செயல்பாடுகளும் என்பது மக்களுடைய, தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயம். இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய சொந்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டும். ஒரு விகாரை ஒரு இடத்திலே கட்டப்பட்டிருந்தால் கூட அதனை சுற்றியுள்ள காணிகளில் கூட குடியிருப்பதற்கு அந்த காணி உரிமையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அவற்றுக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இது ஒரு நியாயபூர்வமானது, அவர்களுடைய அறம் சார்ந்தது, அவர்கள் தங்களுடைய நிலத்துக்கு போவதற்கான உரிமை சார்ந்தது. இதுக்கு இந்த ஜனநாயக வழி போராட்டத்தை அரசாங்கம் புரிந்து கொள்ள தவறுவதும், மாறி மாறி யார் வந்தாலும், அது இன்று அனுர அரசாங்கமாக இருக்கலாம், கடந்த காலங்களில் ஆட்சி செய்த எந்த அரசாங்கமாக இருக்கலாம், எல்லோருமே ஒரு இராணுவ இயந்திரத்தை வைத்துக் கொண்டு தங்களுடைய அரச இயந்திரத்துக்கு ஊடாக தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்வதும் அவர்களுடைய மிக பிரதானமான இலக்காக இருக்கிறது என்பதைத்தான் இவை வெளிப்படையாக சொல்லுகின்றது. ஆகவே இது ஒரு வன்முறையான போராட்டம் அல்ல, இது யாருடைய ஆலயங்களையும் இடிக்க வேண்டும் என்ற போராட்டம் அல்ல. ஏற்கனவே நீங்கள் தமிழர்கள் வாழுகின்ற அவருடைய பிரதேச ஆலயங்களை உங்களால் நூறு ஆண்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து கிறிஸ்தவ ஆலயங்களை இடித்து தரமட்டமாக்க இந்த அரசாங்கத்தால் முடியும் என்றால், இராணுவத்தால் முடியும் என்றால், நாலு ஆண்டுகளுக்குள் வலுக்கட்டாயமாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்தை இடித்து உரிய காணியை உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்கு என்ன தடை? ஆகவே மதங்களிலே சைவ மதம், கத்தோலிக்க மதம் அவர்களுக்கு ஒரு வகையான சட்டம், இங்கே இருக்கிற பௌத்த மதத்துக்கு இன்னொரு வகையான சட்டமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் அல்ல இந்த நாட்டினுடைய சமாதானம், இந்த நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சி என்பதெல்லாம் எவ்வாறு அமையப் போகிறது? இவற்றுக்கு எதிரான, எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற வன்முறைகளுக்கு எதிரான ஒரு போராட்டமாக இந்த மக்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எல்லா வழிகளிலும் எல்லோரும் அதற்கான பூரண ஆதரவை வழங்குகிறோம். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் காணி விடுவிக்கப்படும் வரை தொடர்ந்து நடைபெறும்.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தின் நிரந்தர அரசியல் தீர்வுக்கு சர்வதேசத்தினால் பொது வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட வேண்டும் என நல்லூர் சிவகுரு ஆதீனம் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். தையிட்டி போராட்ட களத்திலிருந்து ஐபிசி தமிழுக்கு இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக sri lanka சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடம் இருக்கிற மகாவம்ச மனநிலையில மாற்றம் ஏற்பட போவது இல்லை. தமிழர்கள் தங்களுக்கென்றொரு தனிநாட்டை உருவாக்குவதுதான் இதற்கான வழியே தவிர வேறு எந்த தீவிர வழியும் கிடையாது. இது எங்களுடைய நாடு என்று சொல்லி நாங்கள் உணரவில்லை. அந்நிய நாடாகத்தான், வேற்று நாடாகத்தான் நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நடக்கிற போலீஸ் சோதனை சாவடிகளும் போலீஸ் பரிசோதனைகளும் எங்களை போலீசார் நடத்துகிற விதமும் வந்து இது எங்களுடைய நாடு என்ற உணர்வை எங்களுக்கு இது இது தோற்றுவிக்கவில்லை. ஆகவே ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்தாலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே நடாத்தப்படுகின்ற ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக எங்களுடைய தலைவிதியை நாங்களே தீர்மானிக்கிறோம். அந்த பொது வாக்கெடுப்பினூடாக நாங்கள் சேர்ந்து வாழ்வதா பிரிந்து வாழ்வதா என்று ஒரு பொது வாக்கெடுப்பை நடாத்தி எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும். எப்பொழுது அந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு வடக்கு கிழக்கிலே தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதுதான் தமிழர்கள் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ முடியும். அதுவரை இந்த சிங்கள பௌத்த பேரினவாத மகாவம்ச மனநிலை என்பது மாறப்போவது கிடையாது. இந்த பௌத்த தேரர்கள் தங்களுடைய அந்த தேரவாத பௌத்தம் என்பது தீவிரவாத பௌத்தம். அந்த தீவிரவாத பௌத்த மனநிலையிலிருந்து அவர்கள் விடுபட்டு வரப்போவதில்லை. எங்களுடைய பண்டைய தமிழர்களும் பௌத்தத்தை பின்பற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழர்கள் பின்பற்றிய பௌத்தம் வந்து மகாஞான பௌத்தம். திபெத்தில், ஜப்பானில் போன்ற நாடுகளில் இருக்கிற பௌத்தம். அந்த நாடுகள் எவ்வளவு அமைதியாக அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு இன்றும் எவ்வளவு வளர்ச்சி கண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேரவாத பௌத்தம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், மியன்மார் ரோஹிங்கியாவாக இருக்கலாம், சவுத்தர்ன் தாய்லாந்தாக இருக்கலாம், கம்போடியாவாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், இந்த தேரவாத பௌத்தம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இன முரண்பாடுகளும் யுத்தங்களும் அழிவுகளும் அடாவடிகளும் காட்டு மிராண்டித்தனங்களும் தான் மிஞ்சி இருக்கின்றன.
Sri Lanka கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவியிலிருந்து விலக வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்டத்தில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய உள்ளடக்கத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்டத்தில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய உள்ளடக்கத்திற்கு பின்பு பாடத்திட்ட குழுவின் தலைவர் பதவி விலகியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பிரதமரே பதவி விலக வேண்டும், ஏனெனில் அவர்தான் குழுவின் தலைவரை நியமித்துள்ளார். மேலும் அவர் அமைச்சகத்திற்கும் பொறுப்பாக உள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெளியாட்களால் புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அது அமைச்சகத்திற்குள் அச்சிடப்பட வேண்டும் என்றும் கூறி அமைச்சக செயலாளர் குற்றப்புலனாய்வு பிரிவில் புகார் அளித்தது அபத்தமானது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் தேசிய நிதிக்கு பங்களிப்பு வழங்கும் நோக்கில் கதிர்காமத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள தங்கப் பொருட்களை ஏலம் விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ருகுணு கதிர்காம பாதுகாப்பு பெட்டகங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள தங்கப் பொருட்களில் சுமார் எழுபது சதவீதத்தை ஏலம் விட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்நாயக்க நிலைமை திலின மதுசங்கா தெரிவித்துள்ளார். இந்த ஏலம் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்தின் முழுமையான மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படவுள்ளதாகவும் தெய்வங்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்ட தங்கப் பொருட்கள் ஏலத்திலிருந்து முழுமையாக விலக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீப ஆண்டுகளில் பக்தர்களால் வழங்கப்பட்ட தங்க காணிக்கைகள் மட்டுமே வெளிப்படையான மற்றும் சட்டப்பூர்வமான நடைமுறைகளின் கீழ் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படும் என்றும் இது தொடர்பாக புத்த விவகார ஆணையர் ஜெனரலிடம் ஆலோசனை பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தென்படவுள்ள பிரதான விண்கல் மலைகளில் ஒன்று இன்றும் நாளையும் இரவில் தென்படவுள்ளதாக ஆதர் சி கிளாக் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாளை அதிகாலை நான்கு மணிக்கும் ஐந்து மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வடகிழக்கு திசை வானத்தில் இந்த விண்கல் மலை தென்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு சுமார் எண்பது விண்கற்கள் தென்படும் என ஆர்தர் சி கிளார்க் மத்திய நிலையத்தின் தலைவரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளருமான பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார். ஜனவரி மூன்று நான்கு தினங்களில் இரவு வானத்தை பார்த்தால் பிரதான விண்கல் மலைகளில் ஒன்றை இலங்கையர்கள் காண முடியும் என தெரிவித்துள்ளார். பொதுவாக நன்றாக பார்ப்பதென்றால் அதிகாலை நான்கு ஐந்து ஆறு மணி போன்ற வேளைகளில் வடகிழக்கு திசையில் இவை தென்படும் எனவும் தெரிவித்துள்ளார். குறித்த விண்கல் மலை வால்வெளியிலிருந்து உருவானதல்ல எனவும் சிறுகோள்களிலிருந்து வந்த பகுதிகளாகவே கருதப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான அவிஸ்க ஹேசன் என்பவரின் சகா கல்கிசை காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கல்கிசை காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரிடமிருந்து மின்னணு தராசு ஒன்றும் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கல்கிசை காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கமகே நிலந்தவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கலுபோவில வைத்தியசாலை வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை கலுபோவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில்பற்று பிரதேசத்திற்குட்பட்ட ஓந்தாச்சி மடம் கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய குறித்த மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஓந்தாச்சி மடம் கடற்கரையில் கரையொதுங்கிய குறித்த பொருளை பொதுமக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். இந்திய தேசிய கொடியுடன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலும் இந்திய விண்கலத்தின் பகுதி என கருதப்படும் மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் ஒன்பது பேருக்கு ஜனவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறியே இரண்டு நாட்டுப்படகுடன் ஒன்பது கடற்றொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்துள்ளது. இரண்டு நாட்டுப்படகுகளையும் கடற்றொழிலாளர்களையும் கடற்படை விசாரணைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களை யாழ் ஊர்காவற்றுறை நீதவான் வாசஸ்தலத்தில் இன்று முன்னிலைப்படுத்திய போது அனைவரையும் ஜனவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். திருகோணமலை கிண்ணியா நகரசபைக்குட்பட்ட வாராந்த பொதுச்சந்தையில் பாவனைக்குதவாத மரக்கறிகள் இன்று கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா நகரசபை வாராந்த பொதுச்சந்தையில் தவிசாளர் தலைமையிலான குழுவினர் திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது ஒன்பது வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தவிசாளர் தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் பழுதடைந்ததும் பாவனைக்கு உதவாததும் என கழிக்கப்பட்டு ஆடு, மாடு, பன்றிகளுக்கு என கொட்டப்படுகின்ற கிழங்கு, வெங்காயம், மரக்கறி வகைகளை சில வியாபாரிகள் சேகரித்து இங்கு கொண்டு விற்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சிலர் வீட்டில் வைத்தே அவற்றை உரித்து துப்புரவாக்கி கோடல்களுக்கும் உணவகங்களுக்கும் குறைந்த விலையில் வழங்குவதாகவும் பொதுமக்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளிட்ட அண்டை நாடுகளின் உறவை மட்டுமே இந்தியா எப்போதும் விரும்புவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த நாடுகளுக்கு இந்தியா செய்யும் உதவிகளுக்கு குறித்த நாடுகள் மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேற்கு நாடுகளில் இந்தியா குறித்து தவறான பார்வை உள்ளதால் அதனை மாற்றுவதற்கு இந்தியா தொடர்ந்து தெளிவாகவும் நேர்மையாகவும் அவர்களோடு கலந்துரையாட வேண்டும் என்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உலகில் எதுவும் தனித்து இருக்கவில்லை என்றும் இந்தியா மேற்கு நாடுகளை ஒதுக்கவோ வெறுக்கவோ முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுவாக ஒவ்வொரு நாடும் உள்நாட்டில் வளர்வதுடன் வெளிநாடுகளிலும் வளர வேண்டும். அண்டை நாடுகளை அரவணைத்து அவர்களுடன் வளர்வதே இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மற்றும் ராஜதந்திரம் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா தன்னுடைய அண்டை நாடுகளான இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் போன்ற நாடுகளுடன் உறவையும் நட்பையும் தொடர்ந்து பேணுகின்றது. அந்த நாடுகள் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் போது முதல் நாடாக இந்தியாவே உதவி செய்கிறது என்றும், ஆனால் அதனை அந்த நாடுகளும் மதிக்க வேண்டும் என்றும் தாம் எதிர்பார்ப்பதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வெனிசுலா தலைநகர் கராகஸ் உட்பட அந்த நாட்டின் பல பகுதிகளில் இன்று அதிகாலை அமெரிக்கா தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. இன்று அதிகாலை உள்ளூர் நேரப்படி அதிகாலை ஒன்று ஐம்பது அளவில் போர் விமானங்களின் இரைச்சலுடன் இந்த வெடிப்புகள் கேட்ட நிலையில் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ இந்த இராணுவ ஆக்கிரமிப்பை கண்டனம் செய்ததுடன் நாட்டின் அவசர கால நிலையை அறிவித்தார். கராகஸில் பொதுமக்கள் வாழும் பகுதிகளிலும் இராணுவ பகுதிகளிலும் கராகஸை சுற்றியுள்ள மிராண்டா, அரகுவா மற்றும் லா குயிரா மாகாணங்களிலும் அமெரிக்கா குண்டுகளை வீசியதாக வெனிசுலா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் உள்ள அனைத்து சமூக மற்றும் அரசியல் சக்திகளும் அணிதிரட்டல் திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் உள்ள அனைத்து சமூக மற்றும் அரசியல் சக்திகளும் அணிதிரட்டல் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. அண்மையில் கரீபிய கடற்பிராந்தியத்துக்கு அமெரிக்கா தனது மிகப்பெரிய கடற்பேரணியை அனுப்பியிருந்தது. அத்துடன் அமெரிக்கா வெனிசுலாவுக்கு உள்ளே புதிய தாக்குதலை விரைவில் தொடங்கும் என கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் இன்று இந்த குண்டு தாக்குதல்கள் நடந்துள்ளன. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேசத்தினால் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிறார் வேலன் சுவாமிகள். தையிட்டியில் போராட்டம் தொடரும் எனவும் கருத்து. ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. ஏலமிடப்படவுள்ள கதிர்காம தங்கம் இலங்கையை கட்டியெழுப்பும் நிதிக்கு பங்களிப்பு வழங்கும் நோக்கில் நடவடிக்கை. உதவிக்கு மதிப்பளியுங்கள், அண்டை நாடுகளுக்கு ஜெய்சங்கர் வேண்டுகோள். வெனிசுலா மீது அமெரிக்கா போர், தலைநகர் உட்பட்ட பகுதிகளில் குண்டுவீச்சு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.